Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து 1/6/2024, அதாவது இந்த ஜூன் மாதம் 1/6/2024 சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த 12 ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு 4 கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல 6ஆம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாத கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 12 ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, இந்த மேச ராசி காலபுருஷனின் தத்துவப்படி முதல் ராசி. இந்த முதல் ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுலயே இருக்கார். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் வலிமைக்காரகன். இந்த முதல் ராசிலேயே அவருடைய சொந்த வீட்டுல இருக்காரு. இந்த ஜூன் மாதம், அதாவது இந்த ஜூன் மாதம் வந்து 1/6/2024, இது இந்த ஜூன் மாத பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இது எல்லாமே வருஷத்துல என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா 45 நாள். இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாத கோள்கள் வந்து என்ன பலனை கொடுக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷ பலனை விட இந்த மாதத்துல அப்படியே அள்ளி இரட்டிப்பா கொடுத்துட்டு போயிடும்.
அப்ப அதுக்காகத்தான் நம்ம இந்த மாத பலன் என்ன பண்ணோம் அப்படின்னு நம்ம விரிவா பார்க்கறது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத கோள்கள் தானே. கோள்கள் எல்லாமே மாசத்துல 30 நாள்னா 30 நாள்ல பயணம் செஞ்சிடும். இப்ப சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 1ஆம் தேதியில இருந்து அடுத்த 1ஆம் தேதி அப்படின்னா மாறிடும். அப்ப 15 நாள் வித்தியாசம் தான். அதாவது இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 19ஆம் தேதி கிடைக்கும். அப்ப இதுல 1ஆம் தேதி வருதுன்னா அங்கிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா 11 நாள் தான். அப்ப அதுல சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுனத்துக்கு மாறிடும். அப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்புல புதன் சுக்கிரன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே மாறும் எல்லாமே. அப்ப மாறுனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பாவகத்தை விட்டு இன்னொரு பாவகம் வந்துருச்சுன்னா, ஒரு கட்டத்தை விட்டு இன்னொரு கட்டம் வந்துருச்சுனாலே அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பலன் மாறும் இல்லையா? அப்ப இந்த மேச ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாவே ஒரு 2-3 வருஷமா தட்டு தடுமாறி இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் தொழில நஷ்டங்களாகி பண விரயங்கள் பண்ணி கெட்ட பெயரு, குடும்பத்துக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கணவன் மனைவி பிரிவினைகள்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் பெண் யாரா இருந்தாலுமே ஒரே பொது பலன் மட்டுமே. இந்த மேச ராசிக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசியில இருந்த ஜென்ம குருவா இருந்த குரு பகவான் அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் 4 கிரகங்களோட சேர்ந்து பயணிக்கிறார். இந்த மாசம் 4 கிரகங்களோடு சேர்ந்து பயணிக்கிறார். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், குரு. இந்த 4 கிரகங்களுடைய பலன் எப்படி இருக்கும்? ஒரு பாவகத்தை பார்க்குது அப்படின்னா அந்த பாவகம் பலம் பெறும். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வை மட்டும்தான், விருச்சக ராசியை மட்டும்தான் பார்க்கும். ஆனா அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. அவர் இருக்கிற இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். 5, 7, 9 அவருடைய பார்வை. ஆனால் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி இந்த குருவோடு சேர்ந்து, அதாவது முற்றிலும் சுப கிரகமான தேவகுருவான குரு பகவானும் அசுர குருவான சுக்கிர பகவானும் ஆட்சி பலம் பெற்று சூரியன் புதனோடு சேர்ந்து முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பாக்குறாங்க. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன் இந்த மாதிரி உள்ள இடம். அப்ப இந்த இடத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு இதுவரை இல்லாத ஒரு மாற்றம், பேங்க்ல லோனோ இல்ல ஒரு கடனோ வாங்கி ஒரு தொழிலோ இல்ல ஒரு ஏதோ ஒரு காரியங்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இந்த லோன் கடன் வாங்கி ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் சரி, ஒரு கடை வாங்கினாலும் சரி, ஒரு கடை வச்சாலும் சரி, பிஸ்னஸ் பெருசாக தொடங்கினாலும் சரி, அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல், அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் அந்த மாதிரி மாற்றங்கள் நல்லாவே இருக்கும். எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8 அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள இடங்கள். இந்த மேச ராசியை பொறுத்தவரை இந்த 2-3 வருஷத்துல எல்லா வகையிலையுமே பின்தங்கி அடிமேல அடி வாங்கி இன்னைக்கு தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதுல வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையை மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. இந்த தொழில் ஸ்தானம் என்பது இதுவரை தொழிலில் இருந்து வந்த மந்தமான சூழ்நிலைகள், முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலைகள் எல்லாமே பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 10ஆம் இடத்தை வந்து குரு பகவான் குரு இருந்தா ஒரு பாதிப்பு. ஆனால் குருவினுடைய பார்வை என்பது குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல, அப்ப அந்த மாதிரி உள்ள இடங்கள் மிக மிக அருமையா இருக்கும். அப்ப குருவினுடைய பார்வை வந்து சூரியனா போட சேர்ந்து பார்க்கறதுனால சூரியனா செயல்படுவார். சுக்கிரனோட ஆட்சி பலம் பெற்று பார்க்கறதுனால சுக்கிரனாவும் செயல்படுவார். புதனோட சேர்ந்து பார்க்கறதுனால புதனாவும் செயல்படுவார், குருவாகவும் செயல்படுவார். அப்ப இந்த 4 கிரகங்கள் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு வழியை வகுக்கிறதுக்கான வழி பிறந்துருச்சு. அப்ப நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன அள்ளி கொடுக்குமோ அதை ஒரே மாசத்துல கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும். 2ஆம் இடங்கிறதுனால குழந்தைகள் ஸ்தானம் அப்படிங்கிறதுல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுவரை தடை தாமதமா இருந்துச்சு அப்படின்னா 2ல குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி இது எல்லாம் 2ஆம் இடம் தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமணம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நல்லது நடைபெறும். ஆண் பெண் யாரா இருந்தாலுமே உங்களுக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2ஆம் இடங்கிறதுனால மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நடைபெறும். 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் 8, 12, 4 இதெல்லாம் வேலை செய்யும். வீடு, மனை, வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி யோகங்கள் உருவாகும். வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பா செட் ஆகும் உங்களுக்கு. இந்த மேசராசியை பொறுத்தவரை இதுவரை நல்ல ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு தான் இனிமேல் உங்களுக்கு சொல்லணும். சரி, இந்த மேச ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள். இந்த ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 3 நட்சத்திரம் வந்துடும், 9 பாதங்கள் வந்துடும். இந்த 3 ராசிக்குமே முதல் ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 4 கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு வழிபாடு, தெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பா பண்ணுவீங்க. அது மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால முருகனுடைய அருள் பெற்று நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதாவே நடக்கும். இந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதமும் சரி, இந்த ஜூன் மாதமும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஒரு கடைசி குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்குது அப்படின்னா இந்த சந்திரன் வந்து பரணி பூரம் பூராடம் அந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு அப்படின்னா அது வந்து குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருவருடைய ஜாதகத்துல இந்த ஜாதகமாகப்பட்டது எந்த நிலையில இருக்கு, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன் என்ன நிலையில இருக்காரு அப்படிங்கிறத பார்க்காம ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. சரி, அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால, அதாவது குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் இந்த இருக்கு. இந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சூரிய பகவான் நல்ல ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால, சுக்கிரனோட இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் பெண் யாரா இருந்தாலுமே இந்த 12 ராசிகளுக்குமே பொதுவான பலன் தான் சொல்றோம். அப்போ அவரவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அவரவருக்கு நடக்கக்கூடிய கோச்சார காலங்கள், அவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. இந்த விதி ஜாதகம் என்பது அவரவருடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகம். அது கிரகங்கள் எல்லாமே அந்தந்த நேரத்துல எங்கே இருக்கோ அந்த கிரகங்களுடைய பிரதிபலிப்பு நம்மளுடைய உடம்புல அப்படியே இருக்கும். அப்ப அந்த கிரகங்கள் கோச்சார பலன், இந்த தசாபுத்தி காலங்கள் எல்லாமே வந்து சாதகமா இருக்கு அப்படின்னா முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதுலயும் கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் ஜூன் மாதம் கடைசியில சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். சனி பகவான் வக்ரமாகிறது எப்படி இருக்கும்? ஒரு கிரகம் நல்லது நடக்கிறது அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி பகவான் நல்ல நிலையில இருக்காரு. ஆனா இந்த மாசம் கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். வக்ரமானா கொஞ்சம் 11ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூத்த சகோதரம், அதாவது இளைய தாரம், இது எல்லாமே. அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் தேவை. இது கண்டிப்பாக இந்த மேசராசியை பொறுத்தவரை நடக்கும். இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்துக்குமே இந்த மாத பலனானது ரொம்ப சிறப்பா இருக்கு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.